السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமீப காலமாக சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக ஆட்சியாளர்கள் மீது வெளிப்படையான விமர்சனங்கள் செய்யப்படுது. இப்போ இந்த விமர்சனங்களை வைத்து என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இது மாதிரி விமர்சனம் செய்வது தான் சரியான வழிமுறை, இது மார்க்கத்தில் இப்படி தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு, ஆட்சியாளர்களுடைய தவறுகளை வெளிப்படையாக விமர்சிக்கணும், இதுதான் சரியான மன்ஹஜு, இதுதான் மன்ஹஜ் சலஃபு அப்படின்ற மாதிரி சிலர் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் ஆட்சியாளர்களுடைய தவறுகளை வெளிப்படையாக பொதுவெளியில் விமர்சிக்க கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அப்படிப்பட்டவங்கெல்லாம் வந்து கள்ள சலஃபிகள், அவங்க போகக்கூடிய பாதை வந்து சரியான பாதை கிடையாது, அது ஒரு சரியான வழிமுறை இல்லை அப்படின்ற மாதிரியும் சில விமர்சனங்கள் சலஃப் மனஜை பின்பற்றக்கூடியவங்களால் பொது வெளியில் வைக்கப்படுறது நம்ம பார்க்குறோம். சரி வாங்க, இது குறித்து மார்க்கம் என்ன சொல்லுது? இவ்வாறு பொதுவெளியில் ஆட்சியாளர்களுடைய தவறுகளை விமர்சிக்கிறது வந்து மார்க்கம் சரியானதுன்னு சொல்லுதா, இதுதான் சரியான வழிமுறையா, அல்லது மார்க்கம் இதை பற்றி என்ன பேசுது அப்படின்றத பற்றி பார்க்கும்போது, முதல் விஷயம், ஆட்சியாளர்களுடைய தவறுகளை பொதுவெளியில் விமர்சிக்க கூடாது, மாறாக அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களிடத்துல எடுத்து சொல்வதுதான் சரியான வழிமுறை, பொதுவெளியில் விமர்சிக்க கூடாது என்பதுதான் மார்க்கம் சொல்லக்கூடிய அசல். அசல்னா என்ன அர்த்தம்? இதுதான் அடிப்படை. மார்க்கத்தில் ஆட்சியாளர்களுடைய தவறுகளை வெளிப்படையாக விமர்சிக்காம, பொதுமக்கள் மத்தியில் விமர்சிக்காம, அவருக்கு தனிப்பட்ட முறையில் எடுத்து சொல்வதோ அல்லது கடிதங்கள் மூலமாக அவருடைய தவறுகளை சுட்டி காட்டுவதோ அல்லது நேரடியாக பேசுவதற்கான வாய்ப்பு கிடைத்தா எடுத்து சொல்றதோ, அப்படி இல்லை என்று சொன்னால் அவங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்களுக்கு இந்த தகவலை கொண்டு போய் சேர்த்து அவங்க மூலமாக அந்த செய்தியை கொண்டு போய் சொல்றதோ, இதுதான் மார்க்கத்தினுடைய அடிப்படையாகும், அசலாகும். சரி, இதுக்கு என்ன ஆதாரம்னு பார்த்தீங்கன்னா நிறைய ஆதாரங்களை சொல்லலாம். முதலாவது ஆதாரம் முஸ்னத் அகமதுல வரக்கூடிய சையான ஹதீஸ், ஆதாரபூர்வமான ஹதீஸ். அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க, மன் அராத அன் யன்சஹ லி சுல்தானின் பி அம்ரின் ஃபலா யுப்தி லஹு அலானிய வலாக்கின் லியஅخذ பியதிஹி ஃபயஹ்லு பிஹி ஃபஇன் கான கபில மின்ஹு ஃபதாக் வஇல்லா கத் கான அத்த அல்லதி அலைஹி. ரசூல் அந்த ஹதீஸ்ல சொல்றாங்க, யார் ஒருவர் சுல்தான், அதாவது ஆட்சியாளருக்கு உபதேசம் செய்ய நாடுறாரோ ஏதேனும் ஒரு விஷயத்துல, அவர் என்ன செய்யக்கூடாது, அதை வெளிப்படையாக பொதுவெளியில வந்து அதை வெளிப்படுத்தக்கூடாது. மாறாக அந்த ஆட்சியாளருக்கு அவருடைய கைகளை பிடித்து என்ன செய்யணும், தனிமையில அதை குறித்து அவர் உபதேசம் செய்ய வேண்டும், அதை குறித்து அவர் சொல்ல வேண்டும். ஒருவேளை அவருடைய தவறுகள் சுட்டி காட்டப்பட்டு ஆட்சியாளர்களுக்கு அது உணர்த்தப்பட்டு அதை ஆட்சியாளர்கள் ஏற்றுக்கிட்டாங்கன்னா நல்லது. அப்படி இல்லை என்று சொன்னால் அவங்க அதை மறுத்துட்டாங்க, அதை அவங்க கேட்கலன்னாலும் யார் சுட்டி காட்டினாங்களோ, தீமையை தடுக்கிறதுக்கு முற்பட்டாங்களோ அவர்கள் அவங்களுக்கான அந்த கடமையை பணியை நிறைவேற்றிட்டாங்க, அவங்களுக்கான அந்த கடமையை சொல்லிட்டாங்க என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸை வந்து இப்னு அசாக்கிர், அதே மாதிரி ஷேக் அல்பானி ரஹிமுல்லா போன்ற அறிஞர்கள்லாம் இது சஹீஹான ஹதீஸ்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஒரு சில அறிஞர்கள் இந்த ஹதீஸை பற்றி கலாம், அதாவது இது குறித்து சில ஹதீஸ் அறிஞர்கள் இந்த ஹதீஸ் வந்து பலகீனமானது என்று சொன்னாலும் இதில் உள்ள கருத்தை சரின்னு இருக்கிறாங்க. இமாம் இப்னு அப்துல் பர் போன்ற அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, இந்த ஹதீஸை பற்றி விமர்சனம் வந்தாலும் இதில் உள்ள கருத்துகள் இஸ்லாத்தினுடைய மற்ற ஆதாரங்களுக்கும் அடிப்படைக்கும் பொருத்தமானது, எனவே இதனுடைய பொருள் சரியானதுன்றாங்க. அப்போ இஸ்லாத்தில் அடிப்படை என்னன்னு சொன்னால் ஆட்சியாளர்களுடைய தவறுகளை நாம் தீமையை தடுக்கணுன்ற பேரில் நம்ம போகிறதா இருந்தால் அவங்களிடத்துல என்ன செய்யணும், நாம மறைமுகமாக தான் சுட்டி காட்டணும், பொது வெளியில மக்கள் மத்தியில் அதை பரப்பக்கூடாது என்பதை நம்ம பார்க்கலாம். இதுதான் அடிப்படை. அடுத்து ரெண்டாவது ஒரு ஆதாரம் பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க, சஹி முஸ்லிம் வரக்கூடிய ஹதீஸ், அத்தீனு நசீஹா, மார்க்கம் என்பதே நலம் நாடுவதுதான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது குல்னா லிமன் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே யாருக்கு நலம் நாடணும் என்று கேட்டாங்க சஹாபாக்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க, லில்லாஹி வலி கிதாபிஹி வலி ரசூலிஹி வலி ஐம்மத்தில் முஸ்லிமீன வ அம்மத்திஹி. யாருக்கு நலம் நாடணும்? அல்லாஹ்வுக்கு நலம் நாடணும், அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு நலம் நாட வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதருக்கு நலம் நாட வேண்டும். அடுத்து ஆட்சியாளர்கள், அதாவது தலைவர்கள், முஸ்லிம்களுடைய தலைவர்கள், அவங்க ஆட்சியாளர்களாகவும் இருக்கலாம், அறிஞர்களாகவும் இருக்கலாம், அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும்? நலம் நாட வேண்டும். அடுத்து பொதுமக்களுக்கும் நலம் நாட வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சாசனம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் சஹி முஸ்லீம்ல வருது. அப்போ நலம் நாடுவது என்று சொன்னால் என்ன? ஒரு மனிதன்கிட்ட நம்ம நலம் நாடுவது என்று சொன்னால் அது ஆட்சியாளனாக இருக்கட்டும், ஆட்சியில் இல்லாதவங்களா இருக்கட்டும், பொதுமக்களாக இருக்கட்டும், எந்த ஒரு மனிதனுக்கும் நாம் தவறை சுட்டி காட்டுவதா இருந்தால் மார்க்க வரையறைக்கு உட்பட்டு மார்க்க அடிப்படையில் அந்த தவறை நம்ம சுட்டி காட்டணும். அதுதான் பாருங்க இமாம் ஷாஃபி ரஹிமவுல்லா சொல்றாங்க, மன் வஅத அகாஹு சிர்ரன் ஃபகத் நஸஹு வஸானஹு. யார் ஒருவர் தன்னுடைய சகோதரனுக்கு மறைவான முறையில் தனிப்பட்ட முறையில் உபதேசம் பண்றாரோ அவர் சரியான முறையில் உபதேசம் பண்ணிட்டார், அவர் சிறந்த ஒரு விஷயத்தை செஞ்சிட்டார். ஒமன் வஅதஹு அலானிய, யார் தன்னுடைய சகோதரனை பொதுவெளியில வந்து என்ன செய்யறார், அவருடைய தவறை சுட்டி காட்டுறாரோ ஃபகத் ஃபதஅஹு வஷானஹு, அவர் என்ன செஞ்சிட்டாரு, அவர் வந்து ஒரு தவறளித்து விட்டார், மேலும் அந்த விஷயத்தை கடினமாக்கிட்டார் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆகவே இஸ்லாமிய மார்க்கம் பிற மக்கள், பிற முஸ்லீம்கள் விஷயத்தில், ஆட்சியாளர்கள் விஷயத்தில், அறிஞர்களுடைய விஷயத்தில், இது போன்ற விஷயங்களில் நலம் நாடணும்னு சொல்லுது. நலம் நாடுவது என்று சொன்னால் என்ன? உங்கள்கிட்ட ஒரு தவறை நம்ம பார்க்குறோம், அந்த தவறை மார்க்க அடிப்படையில் நம்ம சுட்டி காட்டணும். அதை விட்டுட்டு அவர்கள் மீது கடுமையான விமர்சனங்களை வைக்கிறது, அவங்க மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை பொதுமக்கள் மத்தியில் பரப்புறது, இது என்னவாகாது? நலம் நாடுவதாக. பாருங்க, சில பேர் ஆட்சியாளர்களை நாங்கள் வந்து அவங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டுறோன்ற பேரில் என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. ஆலிம்களாக இருந்து கொண்டு நவீன ஃபிரௌன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், மத்திய கிழக்கில் இன்னைக்கு யூத நசாராக்களுடைய என்ன செய்கிறாங்க, அவங்களுடைய மதத்தை இன்றைய முஸ்லீம் ஆட்சியாளர்கள் பரப்பி கொண்டிருக்கிறாங்க. இது மாதிரிலாம் வந்து ரொம்ப வந்து என்ன செய்கிறாங்க, இழிவான முறையில், அதாவது மார்க்க அடிப்படைக்கே முரணான முறையில் என்ன செய்கிறாங்க, பேசுகிறாங்க. ஒரு தனி மனிதனை பற்றி, பிற முஸ்லீமை பற்றி நாம் தப்பான விஷயத்தை வந்து பரப்புறோம்னா எல்லாருக்கும் தெரியும் அதை மாதிரி பரப்பக்கூடாது, அவருடைய தவறை அவர்கிட்ட தான் சுட்டி காட்டணும்னு சொல்லி. இது ஆட்சியாளருக்கு ஏதாவது விதிவிலக்கு இருக்குதா? ஆட்சியாளர்களுடைய தவறுகளை மட்டும் நீங்கள் பொது வெளியில மக்கள் மத்தியில் பரப்புங்க, அவங்கள பற்றி நீங்கள் இழிவாக பேசுங்க என்று சொல்வது ஒரு சரியான வழிமுறையா? இது தீமை ஏற்படுத்தாதா? இதுதான் அவங்களுக்கு நம்ம நலம் நாடுறதா? இப்போ இந்த அடிப்படையில் பார்த்தாலும் ஆட்சியாளருடைய தவறுகளை பொதுவெளியில் பேசுறது ஒரு சரியான வழிமுறை கிடையாது என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக பார்க்கலாம். இது நலம் நாடுறது கிடையாது, மாறாக தீங்கு நாடுவதில் தான் கொண்டு போய் சேர்க்கும். அடுத்து பாருங்க, மூன்றாவது ஒரு ஆதாரம், புகாரியில் 3266 நம்பர் ஹதீஸ். அதில் என்ன வருதுன்னு சொன்னால், உசாமா இப்னு ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹுமா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு எதிராக விமர்சனங்களும் அவங்களுக்கு எதிராக சில கலகமும் மூட்டப்படுது. அப்போ உஸ்மான் ரலியல்லாஹு என்ன செய்கிறாங்க, இவங்க பேசுகிறாங்க. இப்போ பிற மக்கள் சொல்கிறாங்க, நீங்கள் உஸ்மான் ரலியல்லாஹுட்ட இந்த விமர்சனங்களை பற்றியும் அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கலகங்கள்லாம் பற்றி நீங்கள் பேசலாமே, அவங்களுடைய தவறுகளை அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யலாமே, பொது வழியில் சுட்டி காட்டலாமே அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறாங்க. அப்போ சொல்கிறாங்க உசாமா ரலியல்லாஹு அன்ஹு, கால இன்னக்கும் லதரவுன அன்னி லா உகல்லிமுஹு இல்லா உஸ்மிஉக்கும். சொல்கிறாங்க, நீங்கள் பார்க்குறீங்க, நான் என்ன பேசுகிறேனோ அதை நீங்கள் எல்லாம் கேட்குறீங்க. அடுத்து சொல்கிறாங்க, இன்னி உகல்லிமுஹு ஃபி சிர்ரி தூனான் அஃப்தஹ பாபன் லா அகூனு அவ்வல மன் ஃபதஹு. சொல்கிறாங்க, அடுத்து உங்ககிட்ட இல்லாமல் நான் அவங்கக்கிட்ட தனிப்பட்ட முறையில், உஸ்மான் ரலியல்லாஹு தனிப்பட்ட முறையில் சில விஷயங்களை நான் சுட்டி காட்டுவேன். எல்லா விஷயங்களையும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் நான் செய்யணுன்றது இல்லை. சில விஷயங்களை தனிமையில், பொதுவெளியில் இல்லாமல் தனிமையிலையும் நான் அவங்களுக்கு சுட்டி காட்டுறேன். மேலும் சொல்கிறாங்க பாருங்க, ஏன் இதை ஏன் நான் தனிமையில் சுட்டி காட்டுறேன்? பொதுவெளியில் சொல்லி இதை வைத்து ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான வாசலை திறக்கக்கூடியவனா நான் முதல்ல ஆகணும்னு நான் விரும்ப மாட்டேன். நான் அந்த வாசலை திறப்பதற்கு நான் விரும்பவில்லை என்று சொன்னார்கள். அப்போ இந்த தகவல் நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னா, சஹாபாக்களுடைய வழிமுறை என்ன?
ஆட்சியாளர்களுடைய தவறுகள் இருந்தாலும் சில விமர்சனங்கள் இருந்தாலும் அதை பொது வெளியில போய் மக்கள்கிட்ட போய் எடுத்து வைக்காம பரப்பாம அவர்களுக்கு நேரடியாக தனிப்பட்ட முறையில சொல்வதுதான், சுட்டி காட்டுவதுதான் சரியான வழிமுறை. இதுதான் மார்க்கத்தினுடைய அடிப்படை என்பதற்கு இதிலிருந்து ஆதாரம் எடுக்கலாம். அடுத்து பாருங்க, நான்காவது ஒரு ஆதாரம் என்றவன் சொல்றால், சயீத் பின் ஜுபைர் தாபி, அப்துல்லா பின் அப்பாஸ் பிரபலமான மாணவர். அவங்க கேட்குறாங்க, அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களே, என்னுடைய ஆட்சி தலைவருக்கு நான் வந்து நன்மையை ஏவ நாடுறேன், அப்போ நான் வந்து வெளிப்படையாக எடுத்து சொல்லாமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ அப்துல்லா பின் அப்பாஸ் சொல்கிறாங்க, இன் ஹிஃப்த ஐ யக்துலக ஃபலா, நீங்கள் வந்து வெளிப்படையாக அவங்கள்ட்ட சுட்டி காட்டும் போது அவங்க உங்களை மீறி கோவப்பட்டு உங்களை வந்து கொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் பயந்தீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி என்ன செய்யாதீங்க, எடுத்து சொல்லாதீங்க. ஆட்சியாளர் முன்னாடியே இருந்தால் கூட இது மாதிரி பாதிப்பு ஏற்படும் நீங்கள் பயந்தீங்கன்னா வெளிப்படையாக நீங்கள் சொல்லாதீங்க. இன் குந்த லாபுத்த ஃபாயிலன் வ பைனக வ பைனஹும், நீங்கள் அவங்களுக்கு வந்து கட்டாயமாக இதை வந்து எடுத்து போய் வைக்கணும், இந்த விமர்சனத்தை அவங்க கொண்டு போய் சேர்க்கணும், அந்த தவறை சுட்டி காட்டணுன்றதை நீங்கள் அவசியமாக விரும்புறீங்கன்னு சொன்னால் உங்களுக்கும் அவங்களுக்கும் மத்தியில் இதை தனிமையில் இருக்கும் நீங்கள் என்ன செய்துக்கிடுங்க, எடுத்து சொல்லுங்கன்னு சொன்னாங்க. அப்போ சஹாபாக்களுடைய நடைமுறை, அவங்களுடைய வழிகாட்டுதல் நமக்கு என்ன சொல்லுது? ஆட்சியாளர்களுடைய தவறுகளை வெளிப்படையாக பொதுவெளியில பேசுறது சரியான வழிமுறை கிடையாது. இது இஹ்வானிகளுடைய மன்ஹஜ். சஹாபாக்களுடைய வழிமுறை பொதுவெளியில பேசாம தனிப்பட்ட முறையில சுட்டி காட்டுவதுதான் என்பது நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்க, ஐந்தாவது ஒரு ஆதாரம் என்னவென்று சொன்னால், சயீத் இப்னு ஜும்ஹான் என்று சொல்லக்கூடிய ஒரு தாபி, அவங்க அப்துல்லா இப்னு அபி அவுஃபான்னு சொல்லக்கூடிய ஒரு சஹாபியை வந்து சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது சொல்றாங்க, அது ஒரு நீண்ட ஒரு சம்பவம். எங்களுடைய ஆட்சியாளர்கள் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்கன்னு சொன்னால் நிறைய மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள், அதாவது பாவங்களை செய்கிறாங்க, அவங்கள நாங்கள் வந்து கண்டிக்கலாமா என்ற மாதிரி சொல்லும்போது என்ன பண்ணுறாங்க, அந்த சஹாபி வயசான காலத்தில் இருக்கக்கூடிய நிலையில் இந்த சம்பவம் நடக்குது. அப்போது அந்த நபர்கிட்ட சொல்கிறாங்க, சயீத் இப்னு ஜும்ஹான் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இன்கான சுல்தான் யஸ்மா மின்க ஃபஅதி ஃபி பைத்திஹி ஃபஅக்பிரு பிமா தஅலம். சொல்கிறாங்க, நீங்கள் ஆட்சியாளருடைய தவறை அவருக்கு சுட்டி காட்ட விரும்புறீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆட்சியாளர் கேட்பாரு செவிமடுப்பாருன்னா அவரிடத்தில் நேரடியாக சென்று அவருடைய வீட்டில் சென்று நீங்கள் என்ன அது அவருடைய விஷயத்தை பார்த்தீங்களோ அதை குறித்து நீங்கள் அவருக்கு எடுத்து சொல்லுங்க. அவர் அதை ஏற்றுக்கிட்டாருன்னு சொன்னால் நல்லது, அப்படி அவர் அதை மறுத்துட்டாரு, அதை ஏற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் நீங்கள் அவரை விட்டுருங்க என்று சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இந்த எல்லா அடிப்படைகள் ஆதாரங்களும் நமக்கு என்ன விளங்குதுன்னு சொன்னால், சஹாபாக்களுடைய வழிமுறை, ரசூல்லா நமக்கு சொன்ன வழிமுறை, சஹாபாக்களுடைய நடைமுறை, அது சார்ந்த வழிமுறை நமக்கு என்ன வெளிப்படுத்துதுன்னு சொன்னால், ஆட்சியாளர்களுடைய தவறுகளை வெளிப்படையில் பொதுவெளியில் நாம் மக்கள் மத்தியில் பரப்புறது சரியான மன்ஹஜ் கிடையாது. அது நபி வழிக்கு முரணான அம்சம். நபி வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்சியாளருடைய தவறுகளை நாம் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில் உபதேசிப்பது தான் சரியான வழிமுறை அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து வாங்க, ரெண்டாவது ஒரு அடிப்படை என்ன, ஆட்சியாளருடைய தவறுகளை நாம் வந்து பொதுவெளியில் வந்து சொல்லக்கூடாது, தனிப்பட்ட முறையில் தான் அவங்களுடைய கவனத்துக்கு நம்ம கொண்டு போகணும், எடுத்து சொல்லணும். இதுதான் அசல் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா.
இதில் சில இடங்கள்ல மார்க்கம் விதிவிலக்கு கொடுக்குது. அப்போ அந்த விதிவிலக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, அதுதான் அடிப்படை ஆதாரம் விளங்கக்கூடாது. விதிவிலக்கு என்பது சில காரணங்களை தரப்பட்டிருக்கும், அந்த இடத்துக்கு மட்டும்தான் அது பொருந்தும். மற்றபடி அடிப்படையான பொதுவான ஆதாரம் பொதுவான சட்டம்னும் போது பொதுவெளியில் சொல்லாமல் நாம் தனிப்பட்ட முறையில் ஆட்சியாளருக்கு சுட்டி காட்டுவதுதான் சரியான வழிமுறைன்றதை பார்க்கலாம். இதில் சில இடங்களில் விதிவிலக்கு இருக்குது. என்ன விதிவிலக்கு? இதைத்தான் நிறைய பேர் வெளிப்படையாக விமர்சிக்கிறதுக்கு ஆதாரமாக வைக்கிறாங்க. என்ன ஆதாரம்? புகாரியில் 956வது நம்பர் ஹதீஸ். அந்த ஹதீஸில் என்ன சம்பவம் வருதுன்னு சொன்னால், மதீனாவுடைய கவர்னராக இருந்த மர்வான் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், பெருநாள் தினத்தில் முதல்ல என்ன பண்ணுறாங்க, தொழுகைக்கு முன்னாடி ஹுத்பாவுக்கு வந்து நிகழ்த்துவதற்காக போகிறாங்க. அப்போது அந்த சபையில் இருந்த அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ஆடையை பிடித்து இழுக்கிறாங்க, ஏற விடாமல் தடுக்கிறாங்க. அப்போது இந்த சம்பவத்தை எடுத்துக்காட்டி சுட்டி காட்டி என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய பேர் பாருங்க ஆட்சியாளருடைய தவறுகளை பொதுவெளியில வந்து என்ன செய்திருக்கிறாங்க, எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஆட்சியாளருடைய தவறுகளை நம்ம என்ன செய்யலாம், பொதுவெளியில எடுத்து சொல்லலாம் என்று சொல்லி என்ன செய்யறாங்க, இதை ஒரு ஆதாரமாக வைக்கிறாங்க. இப்போ இந்த ஆதாரத்தை பொறுத்த வரைக்கும் இதை எப்படி அறிஞர்கள் அணுகியிருக்கிறாங்க, இதற்கு என்ன வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத பற்றி பார்க்கும்போது என்ன சொல்றாங்க, ஆட்சியாளர்களுடைய தவறுகளை பொதுவெளியில வெளிப்படுத்தாம இருப்பது தான் அடிப்படை. ஆனால் இதுல என்ன, ஆட்சியாளர் ஒரு தவறை பொதுமக்கள் மத்தியில எடுத்து செய்கிறார். அப்படிப்பட்ட நிலையில அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் என்ன செய்யலாம், நேரடியா ஆட்சியாளர் இருக்கும்போது, இல்லாத போது கிடையாது. இதை வச்சுட்டு சில பேர் இல்லாததுக்கு இது பண்றாங்க, விமர்சனங்கள் எழுதுறாங்க, ஃபேஸ்புக்கில் விமர்சனங்களை பண்ணிட்டு என்ன பண்றாங்க, பாருங்க இதில் ஆதாரம் இருக்குதுன்றாங்க. அதில் ஆதாரம் யாருக்கு இருக்குது? தவறு நடக்கும்போது அந்த இடத்துல நேரடியாக ஆட்சியாளரை வந்து தவறை வந்து சுட்டி காட்டுறாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்டவங்களுக்கு தான் அது பொருந்தும். அதை விட்டுட்டு ஆட்சியாளர் இல்லாத நிலையில என்ன செய்ய முடியாது, இந்த தவறை வந்து எடுத்து சொல்வதற்கு இந்த ஹதீஸை ஆதாரமாக காட்டவே முடியாது. ஏன்? அந்த இடத்துல நடந்த சம்பவம் என்ன, மர்வான் செய்யக்கூடிய தவறை அவங்க முன்னிலையில அபு சைத் அல் குத்ரி ரலியல்லாஹு சுட்டி காட்டுறாங்க. அப்படி சுட்டி காட்டுவது மார்க்கத்துல விதிவிலக்கா சொல்லப்பட்டிருக்கு. அது மாதிரி ஒருவர் இன்று ஒரு ஆட்சியாளர் நடக்கக்கூடிய தவறை நேரடியா அவருடைய முன்னிலையில சுட்டி காட்டுறாருன்னா மார்க்கத்தில் அனுமதி இருக்கு, தாராளமா செய்யலாம். ஆனா இதை ஒரு ஆதாரமாக வைத்துக்கொண்டு இதை ஒரு பொதுவான விதி போன்று ஆக்கி கொண்டு சில பேர் என்ன செய்யறாங்க, வெளிப்படையா விமர்சிக்கிறாங்க. சமகாலத்தில் வாழ்ந்த ஷேக் பின்பாஸ் ரஹிமவுல்லா, அதே மாதிரி ஷேக் அல்பானி ரஹிமவுல்லா, ஷேக் ஹுசைமின் ரஹிமவுல்லா போன்றவங்க என்ன செய்யறாங்க, இதை பத்தி பேசும்போது தெரியப்படுத்துறாங்க, இந்த சம்பவம் விதிவிலக்காக சொல்லப்பட்டது. இது மாதிரி சம்பவம் யாருக்கு பொருந்தும், யார் வெளிப்படையா அந்த தவறு நடக்கும்போது அந்த இடத்துல நேரடியா முன்னிலையிலிருந்து சொல்லுவாங்களோ அப்படிப்பட்டவங்களுக்கு பொருந்தும் என்பதை சொல்றாங்க அப்படின்றத பார்க்கலாம். இது ஒரு நிலை. அதே மாதிரி விதிவிலக்கா இருக்கக்கூடிய நிலையில இன்னொரு நிலை இருக்கு. என்ன நிலை? இப்போ ஆட்சியாளர் ஒரு தவறை செய்கிறாங்க. உதாரணத்துக்கு மதுவை வந்து என்ன செய்கிறாங்க, அது மது கடைகளை திறக்கிறாங்க, சினிமா போன்ற காட்சிகளை வந்து வெளிப்படுத்துவதற்காக சினிமா தேட்டர் திறக்கிறாங்க. இப்போ இது மாதிரி இடங்கள்ல ஆட்சியாளருடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடாது, நாம் அமைதியாக இருக்கணும் அப்படி இல்லை. அந்த இடத்துல நம்ம என்ன செய்யலாம், யாருடைய பெயரையும் சுட்டி காட்டாம பொதுவான முறையில் இஸ்லாம் சொல்லக்கூடிய நன்மை ஏவுதல் தீமையை தடுத்தல்ன்ற அடிப்படையில் மது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, சினிமா போன்ற ஆபாசங்கள் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு, ஹராமாக்கப்பட்டிருக்குன்னு சுட்டி காட்டுறதுல எந்த விதமான மார்க்கத்தில் தடை இல்லை. அப்போ இந்த இடத்துல ஒரு நபரை பேரை சொல்லி, இந்த ஆட்சியாளரை பார்த்தீர்களா, இவர் இந்த ஹராமை திறந்து விட்டார், இவர் இதற்கு என்ன செய்கிறாரு, நாட்டில் வந்து இதை வந்து அனுமதிச்சிட்டார், இப்படி செய்கிறார்ன்ற மாதிரி சுட்டி காட்டாம அந்த தவறை என்ன செய்யலாம், தாராளமாக சுட்டி காட்டலாம், மார்க்கம் அதை தடுக்கலை. ஆகவே இதை நாம் என்ன செய்துக்கணும், விளங்க வேண்டும். குறிப்பிட்டு சொல்லாம பொதுவான முறையில் வந்து தவறுகளை சுட்டி காட்டுறது, ஆட்சியாளர்கள் அல்லது பொதுமக்கள் என்கின்ற பெயரை சொல்லாம பொதுவான முறையில் சுட்டி காட்டுறது மார்க்கத்தில் தடை இல்லை. அடுத்து பாருங்க, மூன்றாவது ஒரு முக்கியமான அடிப்படை. என்ன அடிப்படைன்னு சொன்னால், நீங்கள் சில பேர் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து நல்ல நோக்கத்தில் தாங்க ஆட்சியாளருடைய தவறுகளை வெளிப்படுத்துகிறோம், நாங்கள் என்ன செய்கிறோம், இதை கொண்டு சீர்திருத்தத்தை நாடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இவங்க எல்லாருமே புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், மார்க்கத்தில் சில ஆதாரங்களும் சில அடிப்படைகளும் ஒரு முஸ்லீம் ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும்னு சொல்லுது. இப்போ அந்த இதில் பார்க்கும்போது இதா தஆரதத்தில் மஸ்லிஹத்து வல் மஃப்சதத்து, ஒரு காரியத்தில் நன்மையும் தீமையும் ஒன்றுக்கொன்று முரண்படுற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அதில் எப்படி நடக்கணுன்ற வழிகாட்டுதல மார்க்கம் சொல்லுது. அதில் ஒரு விஷயம்தான் என்ன, இதா கானத் மஃப்சதத்து அக்ஸர் மின் மஸ்லிஹத்திஹி, ஏதேனும் ஒரு காரியத்தில் நன்மை செய்ய போய் தீமை வந்து வெளிப்படும், தீமை அதிகமாகும் என்ற ஒரு நிலை ஏற்பட்ட, ஒரு நல்லதை செய்ய போய் அதை விட வந்து ஒரு பெரிய தீமை வந்து என்ன செய்யும், உருவாகும் என்கின்ற ஒரு மாதிரி ஒரு நிலை ஏற்பட்டுச்சு சொன்னா, நன்மையை காட்டிலும் தீமை அதிகமாக ஏற்படும் என்ற ஒரு நிலை ஏற்பட்டால் அந்த இடத்துல என்ன செய்யணும், அந்த நன்மையை செய்வதை விட தீமையை வந்து நம்ம என்ன செய்யணும், அதை தடுக்கிறதுல நாம அதை முற்படுத்த வேண்டும். இப்போ அந்த அடிப்படையில் தான் பார்க்கணும். உதாரணத்துக்கு ஒரு மனிதர் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார், தண்ணீரை பயன்படுத்தினால் அவருடைய உடலுக்கு பாதிப்பு ஏற்படும் என்ற ஒரு நிலை இருக்குது. இப்போ இந்த மாதிரி நிலையில் என்ன செய்யணும், இல்லை நீங்கள் குளித்து தான் ஆகணும்னு சொல்லணுமா? குளித்தா அவருடைய உயிருக்கே பாதிப்பு ஏற்படலாம். அப்போ குளிப்பது என்பது மார்க்கத்தில் நல்ல ஒரு விஷயம்தான், ஆனால் அதை செஞ்சார்னா அவருடைய உயிருக்கு பாதிப்பு ஏற்படும், இது ஒரு தீமை. அப்போ இந்த இடத்துல என்ன செய்யணும், தீமையை தான் நம்ம என்ன செய்யணும், கவனிக்கணும். அதைத்தான் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கி நீங்கள் நன்மைகளை செய்வதாகவும் நாங்கள் உபதேசம் செய்வதாகவும் நீங்கள் வந்து செய்கிறீங்களே, இது என்ன செய்யும், பாரதூரமான தீங்குகளையும் பாதிப்பை தான் ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு பாருங்க, இன்னைக்கு சில பேர் தீமை எடுத்து தடுப்பதற்கும் ஆட்சியாளர்கள் மீது பொதுவெளியில விமர்சனம் வைக்கிறதுக்கும் எப்படி விமர்சனம் வைக்கிறாங்க, யாரெல்லாம் ஆட்சியாளருடைய தவறை சுட்டி காட்டுறாங்களோ அவங்க தான் சத்தியத்தை பின்பற்றக்கூடியவங்க. யாரெல்லாம் ஆட்சியாளருடைய தவறை பார்த்துட்டு வெளிப்படையாக விமர்சிக்காமல் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் அசத்தியவாதிகள். இதுதான் இன்னைக்கு வைக்கக்கூடிய வாதம். இது ஒரு சரியான அணுகுமுறையா? இது எந்த அளவுக்கு வந்து குழப்பத்தையும் ஃபித்னாவும் ஏற்படுத்துது. இவங்க செய்யக்கூடிய இந்த நல்ல காரியம் எந்த அளவுக்கு போகுதுன்னா, ஆட்சியாளர்களை குறித்து கடுமையான விமர்சனம். அந்த விமர்சனங்கள் இன்னைக்கு எப்படி போய் நிற்குது? உலமாக்கள் வரைக்கும், அறிஞர்கள் வரைக்கும். எப்படி போயிட்டு அறிஞர்கள் மீது, அறிஞர்கள் எல்லாம் அமெரிக்கா போடுகின்ற பிச்சை காசு தின்றவங்க, அறிஞர்கள் எல்லாம் தொடை நடுங்கிங்க, ஆட்சியாளர்களுக்கு வந்து ஜால்ரா தட்டுறவங்க, இது மாதிரி அறிஞர்கள் மீதான விமர்சனம் இன்னைக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? ஆட்சியாளர்கள்ன்ற பேரை சொல்லி ஆரம்பித்து இன்னைக்கு அந்த அளவுக்கு வந்து நிற்குது. இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆகி போச்சுன்னா, இந்த மாதிரி நன்மை ஏவரம்னு சொல்லி சில பேர் செய்கிறாங்களே இந்த தப்பை, இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆகி போச்சுன்னா, இவர்கள் தான் சொன்னவங்க ஒரு நேரத்தில் சலஃப் மனதில் இருக்கக்கூடிய எல்லா அறிஞர்களும் விளங்கி வச்சிருக்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்தில் ஹிலாஃபத் போன்ற விஷயங்கள் அடிப்படையானது கிடையாது, அது மற்ற கடமைகள் போன்ற ஒரு கடமை. இஸ்லாத்தில் இதை விட பெரிய முக்கியமான கடமைகள் இருக்குது. தௌஹீதை எடுத்து சொல்லணும், மக்களுக்கு அதை நோக்கி அழைக்கணும், ஷிர்கை எதிர்க்கணும், இது போன்ற காரியங்கள் மிக அவசியமானது. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? இந்த நன்மையை செய்ய போய் இவங்க பார்வையில் நன்மை, ஆனால் அது உண்மையிலே தீமை. இந்த இதில் இவங்க விழுந்ததுனால என்ன ஆயிட்டு, எவ்வளோ நன்மையான விஷயங்களை விட்டு ஷைத்தான் இவங்களை என்ன செஞ்சிருக்கிறான், தூரமாக்கி வைத்திருக்கிறான் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த அடிப்படையில் பார்த்தாலும் ஒரு தீமையை நம்ம தடுக்க போகிறோம், அல்ல ஒரு நன்மையை நம்ம சொல்ல போகிறோம்னு சொன்னால் அதை விட பாரதூரமானதோ அல்லது அதை விட ஒரு பெரிய ஒரு இழப்போ ஏற்படும்னு சொன்னால் அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? அந்த பெரிய தீமையை வராமல் தடுப்பதற்கு நம்ம என்ன செய்யணும், இருக்கணும். அப்போ அந்த அடிப்படையில் பார்த்தாலும் ஆட்சியாளர்கள் மீது செய்யக்கூடிய இந்த தவறானது அவர்களை பற்றி பொதுமக்கள் மத்தியில் ஒரு தவறான பிம்பத்தையும், அதை கடந்து அறிஞர்கள் மீதான விமர்சனத்தையும் எழுப்புவதற்கு அது வாசலை வந்து என்ன செய்யுது, திறக்குது. இப்போ இந்த அடிப்படையில் பார்த்தாலும் இது தவறு அப்படின்றது நம்ம பார்க்கலாம். அடுத்து பாருங்க, நான்காவது ஒரு அடிப்படை என்னன்னு சொன்னால், இன்னைக்கு நிறைய பேர் என்ன விளங்கி வச்சிருக்கிறாங்க, இந்த மாதிரி ஆட்சியாருடைய தவறுகளை பொதுவெளியில் சும்மா விமர்சிக்காதீங்க, இதை மாதிரி தான் ஹவாரிஜிகள் உஸ்மான் ரலியல்லாஹுக்கு எதிராக விமர்சனங்களை ஆரம்பித்து கடைசி என்ன செஞ்சு கொண்டாங்க, நிறைய ஃபித்னாக்களுக்கும் குழப்பங்களுக்கும் வழிவகுத்தாங்க. எப்படி அவங்க விமர்சனத்தை வச்சாங்க? எடுத்தடுப்புலேயே வந்து போர்க்களத்துக்கு போல, மாறாக முதல்ல அவங்களுக்கு எதிராக என்ன செய்தாங்க, விமர்சனங்களை மக்கள் மத்தியில் பரப்புனாங்க. தன்னுடைய சொந்தக்காரர்களுக்கு வந்து ஆட்சி பொறுப்பை கொடுத்துருக்குறாங்க, இப்படிப்பட்ட விமர்சனங்களை செஞ்சு தான் கடைசியில் அவங்கள கொல்லக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போனாங்க. அப்போ இதைத்தான் நம்ம சொல்கிறோம், இந்த இடத்துல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். நம்ம பேசக்கூடிய இந்த பேச்சுகளானது என்ன செய்யும், ஆட்சியாளர் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களானது இது நாளைக்கு வேறு விதமான குழப்பங்களையும் தீங்குகளையும் தான் வழிவகுக்கும். பாருங்க, அப்துல்லா பின் உக்கைம் என்று சொல்லக்கூடிய சஹாபி சொல்றாங்க, லா உஈனு அலா தமி ஹலீஃபத்தின் அபதன் பாத உஸ்மான். உஸ்மான் ரலியல்லாஹுக்கு அப்புறம் எந்த ஒரு ஹலீஃபாவுடைய ரத்தம் ஓட்டுப்படுவதற்கு நான் வந்து துணை போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அவங்ககிட்ட கேட்கப்பட்டுச்சு, அபு மஅபத், அவங்களுடைய குனியா, அபு மஅபது, நீங்க வந்து உஸ்மான் ரலியல்லாஹுக்கு எதிராக அந்த கொலையை நீங்க எப்படி உதவி செஞ்சீங்க, நீங்க அதில் போவே இல்லையே, நீங்க உதவியே செய்யலையே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, அஉத்து திக்ர மசாவீஹி அவுனன் அலா தமிஹி சொல்கிறாங்க. உஸ்மான் ரதியல்லாஹு பற்றி விமர்சனங்கள் வந்தபோது அதை பற்றி நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து பார்க்குறோம் பார்த்தீங்களா, அந்த விமர்சனங்களை கூட நான் எப்படி பார்க்குறேன்னு சொன்னால் அவங்களுடைய ரத்தத்தை ஓட்டப்படுவதற்கு அது உதவியாக நான் பார்க்குறேன்றாங்க. உஸ்மான் ரதியல்லாஹுக்கு எதிராக வைக்கப்பட்ட விமர்சனங்கள் வந்துச்சே, அந்த விமர்சனங்கள் நம்ம காதிக்கு வந்துச்சே, அந்த விமர்சனங்களே நம்ம எப்படி நம்ம பார்க்குறோம்? அந்த விமர்சனங்கள் செய்ததாகது அவர்களுக்கு அவங்களுடைய ரத்தத்தை ஓட்டப்படுவதற்கு நாம் உதவி செய்ததாக நான் கருதுகிறேன். நாங்கள் அப்போ நமக்கு என்ன விளங்குன்னு சொன்னால், இஸ்லாமிய மார்க்கத்தில் ஆட்சியாளர்களுக்கு எதிராக விமர்சனங்கள் என்பது, ஆட்சியாளர்களுக்கு எதிராக கிளர்ச்சி என்பது வெறும் வாள் ஏந்தி போய் நிற்கிறது மட்டுமல்ல, ஆட்சியாளர்களை குறித்து தவறான கருத்துக்களை பதியறதும் பரப்புறதும் கூட என்ன, அதுவும் ஒரு விதமான அந்த கிளர்ச்சிக்கும் தீமைக்கும் வழிவகுக்கக்கூடியது தான். அதுதான் சொல்றாங்க, அல் ஹுரூஜ் யகூனு பிஸ்ஸைஃபி வ யகூனு பில் லிசான். ஆட்சியாளருக்கு எதிராக வெளியேறது என்பது, ஹுரூஜ் செய்கிறது என்பது, கிளர்ச்சி செய்வது என்பது வாளை கொண்டும் ஏற்படும், நாவை கொண்டும் ஏற்படும். நீங்கள் அதை தான் நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ இந்த அடிப்படையில் பார்த்தாலும் இது தவறான அணுகுமுறைன்றதை பார்க்கணும். அடுத்து கடைசி ஐந்தாவது ஒரு அடிப்படை, இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, ஆட்சியாளர்களை விமர்சிப்பதற்கு இது போன்ற சில ஹதீஸுகளை சொல்கிறாங்க. அப்துல் ஜிஹாதி கலிமத்து ஆதிலின் இந்த சுல்தானின் ஜாயிர், அபுதாவுதுல திர்மிதில இப்னு மாஜால வரக்கூடிய ஹதீஸ். ரசூலா சொல்கிறாங்க, அநியாயக்கார ஆட்சியாளனுக்கு முன்பு இருந்து நாம் சத்திய அந்த வார்த்தையை சொல்வது தான் ஜிஹாதிலேயே சிறந்ததுன்னு சொன்னாங்க. இப்போ இந்த மாதிரி ஹதீஸை வச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்க, அநியாயக்கார ஆட்சியாளர் வந்து நம்ம என்ன செய்யணும், எதிர்க்கணும், அங்கேருந்து சத்தியத்தை சொல்லணும், அதுதான் சிறந்த ஜிஹாத் நாங்கள் ரசூல்லா, அதான் நாங்கள் செய்துட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ இங்கே நல்லா ஒன்று விளங்கிக்கணும், இந்த ஹதீஸை வச்சு ஆட்சியாளர்கள் முன்னாடி வந்து ஒருவர் விமர்சனங்களை வைக்கிறாரு, அவருடைய தவறுகளை சுட்டி காட்டுறாங்கன்னா, எப்படி அபு சைதல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் மர்வானுக்கு எதிராக செயல்பட்டாங்களோ அப்படி செஞ்சாங்கன்னா அது சரின்னு சொல்லலாம். இந்த ஹதீஸ் அதை பற்றி தான் பேசுது. ஆட்சியாளருக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு, அநீதமான ஆட்சியாளருக்கு முன்னாடி நின்றுட்டு சொல்றதை பற்றிங்களா, அதை பற்றி தான் அந்த ஹதீஸ் பேசுது. அதை விட்டு விட்டு ஆட்சியாளர் இல்லாத நிலையில, அவங்க இல்லாத நிலையில அவங்கள பற்றி பேசுறது என்ன செய்யாது, இதுல வராது. ஒன்று புறம் பேசுறதுல வரும், அப்படின்னா அவதூறு சுமத்தக்கூடிய குற்றத்துக்கு தான் அது மாதிரி கொண்டு போகும். நிறைய பேர் இந்த ஹதீஸை தவறாக விளங்கிட்டு என்ன செய்கிறாங்க, சமூக வலைதளங்கள்லையும் ஆட்சியாளருக்கு முதுகு பின்னாடி இருந்துக்கிட்டு என்ன செய்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்களை பரப்பி கொண்டிருக்கிறாங்க. அப்போ இது ஒரு தீமை என்று நம்ம விளங்கணும். இது யாரை பற்றி பேசுது? ஆட்சியாளர் முன்னாடி இருக்கும்போது பேசணும். இந்த இமாமின் இந்த சுல்தானின் ஜாயிர், அநியாயக்கார ஆட்சியாளர் முன்னாடி இருக்கும்போது சொல்றது. ஆக அதை பற்றி என்ன செய்யுது, இதை பேசுது அப்படின்றத பார்க்கலாம். அடுத்து இந்த ஹதீஸில் இதுவும் வரும். எப்படி வெளிப்படையாக முன்னாடி நின்று சுட்டி காட்டுறோமோ அதே மாதிரி தனிமையில் ஒருத்தர் என்ன செய்கிறாரு, ஆட்சியாளர்கிட்ட அவருடைய தவறுகள் எடுத்து சொல்றாருன்னா அவரும் இந்த ஹதீஸில் வராரு. ஏன் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கா, பப்ளிக்காக இருந்து ஆட்சியாளரை வச்சுக்கிட்டு சொல்கிறது தான் இந்த ஹதீஸ் குறிக்குது? அப்படி கிடையாது. அது எப்படி வந்து வெளிப்படையாக ஆட்சியாளர் முன்னாடி இருந்து குறிக்குதோ அதே மாதிரி ஆட்சி வெளிப்படையாக இல்லைன்னாலும் தனிப்பட்ட முறையில் ஆட்சியாளருக்கு செய்யக்கூடிய உபதேசம் ஒருத்தர் செய்கிறாருனாலும் அவரும் இந்த ஹதீஸ் என்ன செய்வார், வருவார்ன்றதை பார்க்கணும். அதே மாதிரி இன்னும் சில பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த ஹதீஸையும் ஆதாரமாக காட்டுறாங்க. இன்னம தஅத்து ஃபில் மஅரூஃப், இன்னும் சில ஹதீஸ் லா தஅத்து லி மஹ்லூக்கின் ஃபீ மஅசியத்தில் காலிக், ஃபீ மஅசியத்தில் ஹாலிக், அதாவது நம்ம வந்து நன்மையில தான் ஆட்சியாளருக்கு கீழ்ப்படியணும், அதே மாதிரி அல்லாஹ்வுக்கு வந்து மாறு செஞ்சு படைப்பினங்களுக்கு கீழ்ப்படிதல் கிடையாது. எனவே நம்ம ஆட்சியாளருக்கு வந்து அவர் பாவம் செய்யும் போது, அவர் தவறான இதுக்கு போகும்போது, அவர் தீமை செய்யும் போது நாம் வந்து என்ன செய்யக்கூடாது, அவரை எதிர்த்து பேச தான் செய்யணும், அவருடைய தவறுகளை பொதுவில் எடுத்து சொல்லணும், சொல்லித்தான் ஆகணும் அப்படின்றதுக்கு இது போன்ற ஹதீஸ்களை ஆதாரம் காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் ரசூல்லா சொல்கிறாங்க, நன்மையில தான் கீழ்ப்படிதல் இருக்குன்னாங்க, அல்லாஹ்வுக்கு மாறு செய்து படைப்பினங்களுக்கு கீழ்ப்படிதல் இல்லைன்னாங்க. அப்போ இதுக்கு என்ன அர்த்தம்? ஆட்சியாளர் ஒரு தவறை செஞ்சால் உடனே நம்ம கிளர்ச்சி செய்யணும்னு அர்த்தமா? ஆட்சியாளர் ஒரு தவறை செஞ்சால் நம்ம பொது வெளியில் எடுத்து அவருடைய மானத்தையும் அவருக்கு எதிராக நம்ம தீமையும் பரப்பணும்னு அர்த்தமா? அவருடைய தவறுகளை பொதுமக்கள் பற்றி சுட்டி காட்டணும்னு அர்த்தமா? அதை பற்றி இந்த ஹதீஸ் பேசவே இல்லையே. நன்மையில் அதே மாதிரி நன்மையான காரியங்களில் கீழ்ப்படிதல் என்பது இருக்குது. பாவம் செய்கிறாரு, கீழ்ப்படியாதீங்க, அதை செயல்படுத்தாதீங்க. உதாரணத்துக்கு ஒரு நாட்டில் வாழ்கிற ஒரு முஸ்லீம் ஆட்சியாளர் இருக்கிறாரு, அங்கே வந்து என்ன செய்கிறாங்க, மது, சினிமா போன்ற தீமைகள் ஆட்சியாளர் மூலமாக பரப்பப்படுது, அதுலேருந்து விலகிடுங்க. யார் உங்களுக்கு ஆட்சியாளர் அந்த இடத்துல கீழ்ப்படிய சொன்னால்? மார்க்கத்தில் இது போன்ற அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும், சரியாக விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக கண்ணிமிக்க அல்லாஹ்வுடையவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தில் ஆட்சியாளருடைய தவறுகளை பொதுவெளியில் சுட்டி காட்டுறது பல தீமைகளுக்கு வழிவகுக்கும். அதனால தான் இது நபி வழிக்கும் முரணாக இருக்குது, மன்ஹஜ் சலஃபுக்கும் எதிராக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மார்க்கம் என்பது ஆதாரத்தையும் அடிப்படைகளையும் கொண்ட மார்க்கம். எனவே இந்த மார்க்கத்தை அந்த வழியில் அணுகாமல் உணர்ச்சி பூர்வமாக நம்ம அணுக போகணும்னு சொன்னால் அதில் சைத்தான் என்ன செய்வோம், நம்மளை தவறான வழிக்கு தான் கொண்டு போவான். ஆகவே நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை சரியான முறையில் விளங்கி அதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய மக்களாகவும் நம்ம இருக்கணும். இன்றைக்கி நம்ம வாழக்கூடிய நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் முஸ்லீம்களுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. நம்முடைய பள்ளிகள் எல்லாம் இன்றைக்கி என்னவா இருக்குது, இது தவறான பிரச்சாரங்கள் செய்யப்பட்டு நம்ம இருந்து அபகரிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. முஸ்லீம்கள் எத்தனையோ பேர் இஸ்லாம்னா என்னன்னே தெரியாமல் விழிப்புணர்வு இல்லாமல் வாழ்கிறாங்க. எனவே நம்ம நாட்டு மக்களுக்கு நாம் என்ன செய்யணும், மார்க்கத்தை நோக்கி அழைப்பதிலையும் தௌஹீதை எடுத்து சொல்வதிலையும் ஷிர்கை எதிர்ப்பதிலையும் எது இஸ்லாத்தில் ரொம்ப முக்கியமான பணியோ நபிமார்களுடைய அழைப்பு பணியின் அடிப்படையாக இருந்ததோ அதில் கவனம் செலுத்துவோம். இது போன்ற விஷயங்கள்லேருந்து விலகி இருக்கிறது தான் நாம் சரியான பாதையில் உறுதியாக இருப்பதற்கு வழிவகுக்கும். ஆகவே நம்ம சொன்ன விஷயங்களை சரியான முறையில் புரிவதற்கெல்லாம் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.